அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணத்தின் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, கிரகணத்தின் போது கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது வருகின்ற ஏழாம் தேதி சந்திர கிரகணமானது நடைபெறுகிறது. அந்த வேளையில் கடகராசிக்காரர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த வருடம் வருகின்ற முழு சந்திர கிரகணம் என்பது முற்றிலுமாக இரவு நேரத்தில் வருகிறது என்பதால் பெரிய அளவில் சிரமங்களை நிச்சயமாக சந்திக்க வேண்டிய சூழல் கடகராசிக்காரர்களுக்கு இல்லை. பொதுவாகவே கிரகணத்தின் போது சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நம்மை சூழாத வகையில் தற்காத்துக் கொள்வதோடு சிறப்பான மாற்றங்களை அடுத்தடுத்து நுணுக்கமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சந்திரன் அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய வேளையில் இந்த சந்திர கிரகணமானது வருகின்ற செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்திய நேரப்படி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு முதல் நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு வரை இந்த சந்திர கிரகணமானது நடைபெறுகிறது. இதை தொடர்ந்து வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணம் நடைபெற இருக்கிறது. அந்த கிரகணத்தின் போது அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த கிரகணத்தை நாம் பார்க்க முடியுமா என்றால் நிச்சயமாக பார்க்க முடியும். இந்தியாவில் பார்க்கலாம். அது மட்டுமல்லாது ஐரோப்பா மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட சில நாடுகளிலும் இந்த சந்திர கிரகணத்தை முழுமையாக பார்க்க முடியும். இந்த ஆண்டு வரக்கூடிய சந்திர கிரகணம் முழு சந்திர கிரகணமாகவும் சிவப்பு நிறத்தில் சந்திரன் ஒளி வீச போகிறார். முழுமையாக பூமியின் நிழல் சந்திரனின் மீது பட போகிறது. எனவே இந்த சந்திர கிரகணம் மற்ற சந்திர கிரகணங்களை காட்டிலும் சற்று கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக நிச்சயமாக அமைய போகிறது. ஏனென்றால் ராசியின் நாதராக இருக்கிறாருங்க சந்திரன். இந்த வேளையில் சந்திர கிரகணம் நடைபெறும் போது கடகராசிக்காரர்கள் அதிக கவனத்துடன் இருப்பது சந்திர கிரகணம் முடிந்ததற்கு பிறகு அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழலை உருவாக்கி கொடுப்பாருங்க ராசியின் நாதரான சனி பகவான். பொதுவாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சூரியன், பூமி, சந்திரன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணங்கள் தோன்றுகின்றன. இதிலும் குறிப்பாக சூரிய கிரகணம் என்பது சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது பதிவது சூரிய கிரகணம் என்று நடைபெறுகிறது. அந்த சூரிய கிரகணம் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற போகிறது. இந்த ஏழாம் தேதி சந்திர கிரகணமானது நடைபெறுகிறது. சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய இந்த வேளையில் பூமியின் நிழல் சந்திரனின் மீது படப்போகிறது. இப்படி பூமியின் நிழல் சந்திரனின் மேற்பரப்பை மூடக்கூடிய ஒளியை மறைக்கக்கூடிய நிகழ்வுதான் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பூமியின் நிழல் சந்திரனின் மீது முழுமையாக மறைக்கலாம் அல்லது பகுதியாக மறைக்கலாம், அல்லது சூரியனின் நிழல் சூரியனின் ஒளி சந்திரனின் மீது பட்டு பிரதிபலிப்பதை தவிர்த்து மங்கலாக ஒளிரச் செய்யலாம். இதுபோன்று சந்திர கிரகணத்தின் போது பல வகையான கிரகணங்கள் தோன்றுகின்றன. முழு சந்திர கிரகணம், பகுதி நேர சந்திர கிரகணம் என பல வகைப்படுகிறது. இந்த வருடம் நடைபெறக்கூடியது முழு சந்திர கிரகணம். பூமியின் நிழல் முழுமையாகவே சந்திரனின் மீது பதிகிறது. எனவே அதிரடியான மாற்றம் நிச்சயமாக ஏற்படுகிறது. ஆனால் அதே சமயம் பகுதி நேர சந்திர கிரகணத்தில் பூமியின் நிழல் சந்திரனின் சில பகுதியை மறைக்கலாம் அல்லது ஒளிரும் தன்மையை குறைக்கலாம், கருமையாக மாற்றலாம், மங்கலாக தோன்றலாம். இது போன்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இந்த வருடத்தில் முழுமையாக மறைப்பதால் சிவப்பு நிறத்தில் சந்திரன் ஒளிரப் போகிறார். எனவே இந்த வருடம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. இந்த வருடம் சந்திர கிரகணம் நடைபெறும் போது கடகராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது மிகவும் வலுவாக விரயத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார் குரு பகவான். ராசியின் உச்ச அதிபதி மிக வலுவாக விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் கர்மஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார் சனி. பாக்கிய சனியின் அமைப்பால் பல வகையில நன்மை நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் சிறப்பான மாற்றத்தை வலுவாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஆனால் அதே சமயம் ராகு அஷ்டமத்தில் வீற்றிருக்கும் போது ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சந்திரனும் அஷ்டமத்தில் இருக்கிறார். சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய வேளையில் சந்திர கிரகணம் நடைபெறுவதால் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தவிர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக தனாதிபதியான சூரியன் ரெண்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் மோட்சக்காரகரான கேது, புதன் ஆகிய கிரகநிலைகள் இணைந்திருக்கும் போது தனஸ்தானத்தை மூன்று கிரகநிலைகள் வலுப்படுத்தும் போது இந்த சந்திர கிரகணம் நடைபெறுவது சற்று கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. வெற்றிக்கு உரித்தான மூன்றில் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. எனவே சந்திர கிரகணம் நடைபெற்றதற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வெற்றி வாய்ப்புகளை விரைவாகவும் துரிதமாகவும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் சூரிய கிரகணம் நடைபெறுவதற்கு முன்பே குறிப்பிட்ட நாளில் மிக வலுவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் செவ்வாயின் அமைப்பால் உண்டு. சுக்கிரன் மிக வலுவாக ஜென்மத்தில் வீற்றிருக்கிறார். சுக்கிரன் ஜென்மத்தில் இருப்பதால் பல அதிரடியான வாய்ப்புகளை எளிதில் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட இந்த வேளையில் சூரிய கிரகணம் நடைபெறுவதற்கு முன் சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய இந்த தருணத்தில் விழிப்புணர்வுடன் இருந்தால் அஷ்டமத்தில் ராசியின் நாதர் இருக்கக்கூடிய வேளையில் ஏற்படக்கூடிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த கிரகணத்தின் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பார்க்கும் போது நிச்சயமாக கிரகணம் நடைபெறும் போது கூர்மையான உபகரணங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய பணிகளை தவிர்ப்பது நல்லது.
உணவு சமைத்தல், காய்கறிகளை வெட்டுதல் போன்ற பணிகளை இந்த வேளையில் நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. இரவு நேரம் என்பதால் பெரும்பாலும் அவை தவிர்க்கப்படும். இருந்தாலும் இரவு நேர பணிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நிச்சயமாக நல்ல மாற்றத்தை உங்களுடைய பணிகளிலும் சரி உங்களுடைய செயல்பாடுகளிலும் பல அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். உணவு அருந்துதல் மற்றும் தண்ணீர் அருந்துதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். சாப்பிடுதலை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற உணவுகளை எடுப்பதன் மூலம் சந்திர கிரகணத்தினால் சில சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். எனவே உணவு அருந்துதல் மற்றும் தண்ணீர் குடித்தல் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். பெரும்பாலும் இரவு நேரத்தில் ஓய்வு எடுப்பதால் அந்த பிரச்சனைகள் எழாது. இருந்தாலும் இரவு நேர பணிகளில் இருப்பவர்கள் உணவு மற்றும் தண்ணீர் அருந்தக்கூடிய விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருப்பது தங்களுடைய வாழ்வில் கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்கி நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாது பயணம் மேற்கொள்ளுதல், வெளியில் சுற்றுதல் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. இந்த கிரகணத்தை வீட்டில் இருந்து நிச்சயமாக பார்க்கலாம். உயரமான இடங்களில் தெளிவாக பார்க்க முடியும். வானம் மறைக்கப்படவில்லை, மேகமூட்டம் இல்லை என்றால் தெளிவாக பார்க்கலாம். இதனால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் பயணங்களை மேற்கொள்வதும் வெளியில் தேவையற்ற வகையில் சுத்துவதையும் தவிர்த்து விடுங்க. அது மட்டுமல்லாது கர்ப்பிணி பெண்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. மேலும் இந்த வேளையில் மங்களகரமான சுப நிகழ்வுகளை மேற்கொள்வதை நிச்சயம் கடகராசிக்காரர்கள் தவிர்ப்பது நல்லதாக அமையும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். மேலும் இந்த வேளையில் என்ன செய்ய வேண்டும் என்றால் உறுதியாக ஆலயங்கள் மூடப்பட்டிருக்கும். எனவே இரவு நேரம் என்பதால் வீட்டில் அமைதியாக உட்கார்ந்து இறைவனை நோக்கி மன்றாடலாம். அதே சமயம் ஓய்வெடுக்கலாம். நல்லது. வீட்டிலே தங்கியிருப்பது மிக சிறந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக கிரகணத்தின் போது கதிர்வீச்சுகளால் சில பாதிப்புகள் வரலாம். எனவே தக்க பாதுகாப்புடன் இருப்பது நல்லதாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. கிரகணம் முடிந்ததற்கு பிறகு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு குளிப்பது நல்லதாக அமையும். பல்வேறு வகையான தோஷங்கள் தங்களை சூழாத வகையில் பல நல்ல மாற்றம் கிடைக்கும். குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்வதால் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் ஆதர் அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று விழிப்புணர்வுடன் இந்த சந்திர கிரகணத்தை எதிர்கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் கடகராசிக்காரர்கள் வாழ்வில் உறுதியாக கிடைக்கும்.